omsakthi. இயற்கையே Parasakthi. Parasakthi யின் பாகங்களே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அன்னை அவதரித்த மருவூர் மண்ணில் இவற்றின் சிறப்பை நாம் காணலாம். ஆம், தாய் Parasakthi யின் உறைவிடம் மருவத்தூர். அப்படியானால் இந்த மண்ணுக்கு எத்தனை சக்தி இருக்கும்? இயற்கை தாயுள்ளம் கொண்டதல்லவா? மருவூர் மண்ணில் அன்னையின் தாயன்பை காணலாம், அரவணைப்பையும் காணலாம், பாசப்பிணைப்பை உணரலாம். இங்கு இயற்கை எழில்பூத்து குலுங்குகிறது. பூமியும் ஆகாயமும் தான் உணவுக்கும் தண்ணீருக்கும் ஆதாரம். இவை மருவூரில் நிறைந்து காணப்படுகின்றன. இயற்கை செல்வத்தை அழிக்கக்கூடாது, பக்குவமாக பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அன்னையின் அருள்வாக்கின் மகிமையை இங்கேதான் காண முடியும். செங்கடலென மக்கள் கூடும் இச்சித்தர் பீடத்தைச் சுற்றி பசுமை போர்த்திய வயல்களும் நெடிய மரங்களும் கண்ணுக்கு விருந்தளிக்கின்றன. பழுமரம் நாடிய பறவைகள் போல பக்தர்கள் குவியும் Adhiparasakthi குடிகொண்டிருக்கும் மேல்மருவத்தூரில் பக்தர்களுக்கு மட்டுமா, பறவைகளுக்கும் இதுவே சரணாலயம். இது ஆன்மாக்களின் சரணாலயம். எத்தனை வறட்சி வந்தாலும் வற்றாத ஏரி மருவூர் ஏரி. நடுவே மரங்களை கொண்டு பறவைகளின் சரணாலயமாக, பறவைகளின் தீவாக மாறியிருக்கும் விந்தையை இங்கே நாம் காணலாம். அயல் ஊர்களில், அயல் நாடுகளில், அயல் கண்டங்களில் அவற்றால் வாழ முடியாதா என்ன? நம் மருவூர் ஏரிக்கு எண்ணிறைந்த பறவைகள் சற்றும் வருந்தாது தம் சிறகுகளை மட்டும் நம்பி தன் தாயாகிய அன்னையை நோக்கி வந்து தங்கியிருந்து மனநிம்மதியோடு தன் இனத்தை பெருக்கி ஆனந்தமாக திரும்பி செல்கின்றன. மனிதர்களாகிய நாம் தான் நினைத்துக் கொள்கிறோம், அம்மா நமக்கு சொந்தம், நம்முடைய அம்மா என்று. ஆனால் அந்த பறவைகளை பார்த்தால் தான் தெரிகிறது, அம்மா நமக்கு மட்டும் சொந்தமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் அவள் ஒரே தாய். உலகில் எங்கெங்கோ இருந்து பறவைகள் இங்கு வந்து புகலிடம் தேடுவது போல, உலகில் எங்கெங்கோ இருந்து பக்தர்கள் அம்மாவிடம் வந்து அன்னையின் அடிபணிந்து நிம்மதி தேடுகிறார்கள். ஆண்டுதோறும் இதுபோல் வெளிநாடுகளிலிருந்து வரும் பறவைகளான கூழைக்கடா, நத்தை குத்தி நாரை, சாம்பல் நாரை, வர்ண நாரை போன்ற பல வகையின அழகாக பறந்து செல்வதையும், நீருக்குள் புகுந்து மீன்பிடித்து எழுவதையும், காலை நேரத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்களாலும் பறவைகளின் ஓசைகளாலும் அல்லி பூவின் அழகினாலும் ஏரியானது இன்னும் அழகாக பார்ப்பவர் நெஞ்சை கொள்ளை கொள்கிறது. தியான மண்டபத்தின் கோபுர விளக்கும் அலங்கார விளக்குகளும் எத்தனை அழகு! அது மட்டுமா, அங்கு நிலவுகின்ற நிசப்தமும் மனதிற்கு அமைதியை தருகிறது.
முன்பெல்லாம் வேடந்தாங்கல் என பல இடங்களுக்கும் பறந்து கொண்டிருந்த பறவைகள் தற்போது அன்னையின் சித்தர் பீடத்தை சுற்றி அடைக்கலம் பெறுகின்றன. வேடந்தாங்கலை விஞ்சுகிறது மேல்மருவத்தூர். சித்தர் பீடத்திற்கு முன்புறம் இருக்கும் தாமரை தடாகம் போன்ற நீர்நிலையும் மிகுந்த அழகு நிறைந்தது. அங்கே இருக்கும் தாமரைகளும் அல்லிகளும் அதன் பெரிய பெரிய இலைகளும் காண்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கும். மருவத்தூர் என்றாலே செவ்வாடை பக்தர்கள் மட்டுமல்ல, பறவைகளும் ஏன் முனிவர்களும் தேவர்களும் வந்து தங்கி ஆனந்தம் அடையும் இடமாக திகழ்வதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.